பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். சாலை பணியாளர் சங்கத்தின் மண்டல அளவிலான போராட்டம், பறை இசை முழக்க போராட்டம், பறை இசை முழக்க போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும்.
நெடுஞ்சாலைத்துறையில் சாலை பணியாளனுடைய வாழ்வாதார கோரிக்கை நாற்பத்தோரு மாதம் பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க கோரியும், நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் அமைக்கிற மூலியமாக மாநில நெடுஞ்சாலை என்பது பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டரு, அறுபது கிலோமீட்டர் ஒரு tollgate என்ற அடிப்படையில் இரநூத்தி பதினோரு tollgate அமைப்பது, சுங்கசாவடி அமைப்பதை கண்டித்து அரசே ஏற்று நடத்தணும் வலியுறுத்தி சாலை பணியாளனுடைய வாரிசுகளுக்கு விதிமுறையை தளர்த்தி வாரிசு பணி வழங்க வேண்டும். வேலையில்லா கிராமப்புற இளைஞர்களுக்கு ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கிறதுல பணியிடங்கள் கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கிட வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் கண்காணிப்பு பொறியாளர்கள் முன்பு இந்த போராட்டம் என்பது பறையிசை முழக்க போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது கோவையில் இன்றைக்கு நடைபெறுகிற இந்த போராட்டம் மூலமாக தமிழக அரசாங்கம் அழைத்து பேசி கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேறாத பட்சத்தில் வருகிற பிப்ரவரி ரெண்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் மூன்று முனைகளிலிருந்து, கன்னியாகுமரியிலிருந்தும் நீலகிரியிலிருந்தும் கிருஷ்ணகிரியிலிருந்தும் மூன்று முனைகளில் மக்கள் ஊழியர் ஊழியர் சந்திப்பு பிரச்சார இயக்கமாக மக்களிடம் எடுத்துச் செல்கிற விதமாக துண்டு பிரசுரம் வெளியிட்டு போஸ்டர் போட்டு மக்களை சந்திக்கக்கூடிய பிரச்சார இயக்கம் நடத்துவது, சாலை பணியாளருடைய உரிமை மீட்பு மாநாடை பதினோராம் தேதி திருச்சியில் நடத்துவது, சாலை பணியாளருடைய ஜீவாதாரண கோரிக்கை தமிழக அரசாங்கம் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் இல்லம் முன்பு வருகிற பிப்ரவரி பதினேழாம் தேதி கோரிக்கை நிறைவேறும் வரை காத்திருக்கிற போராட்டம் நடத்துவது என சங்கம் சார்பில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது.